ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு Coimbatore Avinasi ரோட்ல Goldwins bus stop பக்கத்திலே லொகேட் ஆயிருக்கிற Rithick Risha சீர்வரிசை தட்டு கடைக்கு தாங்க வந்திருக்கோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது கான்செப்ஷனல் டால். பெண் குழந்தையோ ஆண் குழந்தையோ ரெண்டு பேருக்கும் நம்ம அவங்க லைஃப்ல நடக்கிற முக்கியமான விஷயத்த பொம்மை வடிவத்துல நம்ம பார்க்க போறோம். ஒரு பெண்ணோட சீர்ல இருந்து கல்யாணத்துல இருந்து குழந்தை வரைக்கும் இந்த ஒரு பொம்மைகள்ல நீங்க பார்க்க முடியும். உங்க வீட்ல என்ன அக்கேஷன் நடக்குதோ அந்த அக்கேஷனுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு ஸ்டேஜ் டெக்கரேஷன் இவங்க பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ ஒரு என்கேஜ்மெண்ட் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி பொம்மைகள், அப்புறம் நிச்சயதார்த்தம் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி பொம்மைகள், கல்யாணம் அப்படின்னா இதோ இது மாதிரி பார்த்தீங்க வரவேற்பு, அப்புறம் கல்யாண செட்டு, இந்த மாதிரி அழகான பொம்மைகள்லாம் இவங்க பண்ணி கொடுக்குறாங்க. அப்புறம் கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இதோ இது மாதிரி ஊஞ்சல், அடுத்தது பாருங்க இதெல்லாம் சீர் ஊஞ்சல், அடுத்தது மாமா வந்து பெண்ணை தூக்கிட்டு வராரு அந்த மாதிரி ஒரு சீன் ரொம்ப அழகா இருந்துச்சுங்க இதெல்லாம் பாக்குறதுக்கு. அடுத்தது பாத்தீங்கன்னா மறுவீடு, அதாவது கல்யாணம் முடிஞ்சு வருவாங்க இல்லையா அந்த மறுவீடு. அடுத்தது பாத்தீங்கன்னா குழந்தை, அடுத்தது பாத்தீங்கன்னா வளகாப்பு, அந்த மாதிரி நிறைய பொம்மைகள் இவங்ககிட்ட இருக்கு. உங்க வீட்டுல என்ன ஃபங்க்ஷனோ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க கஸ்டமைஸ் பண்ணியும் தராங்க. கஸ்டமைசேஷன் மட்டும் இல்லைங்க, அவங்க டைரக்டா உங்க ஸ்டேஜுக்கே வந்து உங்க ஸ்டேஜ்ல எல்லா ஐட்டமும் அவங்களே அவங்க கையால அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டும் போறாங்க. இங்க வெளியூர்ல கல்யாணம் வச்சா கூட இவங்களை இன்வைட் பண்ணலாம். கண்டிப்பா அவங்க வந்து உங்களுக்கு பிரமாதமா செஞ்சு கொடுப்பாங்க. இப்ப எல்லாம் கல்யாணத்துல சாப்பாடு எவ்வளவு முக்கியமோ அந்த அளவுக்கு இந்த அலங்காரத்துக்கு முக்கியம் கொடுக்குறாங்க. இது மட்டும் இல்லாம சீர்தட்டு, அதாவது பூ, பழம், வெத்தலை, ஸ்வீட்ஸ் வைப்பீங்க இல்லையா, அதை கூட இவங்க டெக்கர் பண்ணி கொடுக்குறாங்க. உங்க பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்க செஞ்சு வாங்கிக்கலாம். இது தவிர கல்யாணத்துக்கு வரவங்களுக்கு எல்லாமே ரிட்டர்ன் கிஃப்ட்ஸ் கூட இவங்ககிட்ட இருக்குங்க. இவங்களோட போன் நம்பர் நம்ம வீடியோ மேல இருக்கு. கண்டிப்பா நீங்க உங்க ஃபங்க்ஷனுக்கு ட்ரை பண்ணி பாருங்க.